நமஸ்காரம். இன்று நம் Srigokulam சேனலில் ஆகஸ்ட் மாத கடகராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனையை சொல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அது எந்த மாதிரியான பிரச்சனை அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணுறேன், இன்னும் நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைமைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன், கடகத்தில் சூரியன். கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு சூரிய பகவான் ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. சிம்மத்தில் ஆகஸ்ட் 17க்கு அப்புறமா சூரியன், கேது அங்கே தான் இருக்காரு. கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனீஸ்வரர். இதுவே இந்த மாதத்தின் கிரக நிலைமைகள். இதுல சனீஸ்வரர், ராகு, கேது, பிரகஸ்பதி இவங்க எல்லாருமே வந்து ஒரு வருடம், 1.5 வருடம், 2.5 வருட காலமும் வந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய மாதம். ஸோ அதனால பெரிய அளவில் எஃபெக்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, நம்மளுடைய ராசிநாதனோ இல்லைன்னா வந்து மற்ற கிரகங்கள் அவங்களுடைய சேரும் போதோ இல்லை அவங்களுடைய பார்வைகள் அவங்க மேலே இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு வந்து அதுல இருந்து ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு வரும். பட் மற்றபடி அது எல்லாமே வந்து நார்மலான ஒரு பலன் தான் நம்ம வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதம் நான் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். அதில் எந்த ஒரு சஸ்பென்ஸும் வேணாம். என்ன விஷயம் அப்படின்னா, 12ஆம் வீட்டில் 3 கிரகங்கள் இருக்கு. பொதுவாக ஒரு வருஷமும் வந்து குரு இருக்காரு, ஆனால் மீதி 2 கிரகங்களும் அங்கே இருக்காருன்றதுனால கொஞ்சம் நிறையா அனாவசிய செலவுகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வரும். மெயினாக ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதுவும் கரெக்டாக சுக்கிரன் அங்கே இருக்காருன்றதுனால லக்ஸரியாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய விஷயத்துல போய் ஏமாந்து ஏமாந்து செலவு பண்ணுவீங்க. அந்த விஷயம் வந்து உங்களுக்கு அன்வான்ட். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு இப்போதான் வந்து அப்கமிங் மிடில் கிளாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். மாசத்துக்கு ஒரு 30,000 ரூபாய் இல்லை 35,000 ரூபாய் வருமானம் ஒரு ஃபேமிலிக்கே அப்போதான் எடுக்க ஆரம்பிச்சிருப்போம். ஒரு 4 பேர் அந்த ஃபேமிலியில் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து ஐஃபோன் அப்படிங்கிறது ஒரு விஷயமா வரும். இல்லைன்னா வந்து ஒரு 2.5-3 லட்ச ரூபாய் இருக்கிற ஒரு டூ வீலர் புல்லட்டோ இல்லை அதை விட பெரிய வண்டியெல்லாம் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான திங்ஸ் எல்லாம் வரும். அது வந்து அங்கே அன்வான்ட் தான், அது வந்து அங்கே அவசியமே இல்லாதது. பட் ஆனால் அங்கெல்லாம் போகணுன்ற மாதிரி மைண்டு போய் அதில் செலவு பண்ணி நமக்கு வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து நமக்கு பார்க்கப்படுறது. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷயத்துல நீங்க செஞ்சு மாட்டிக்க வேணாங்கிறத நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா உஷாரா இருந்துக்கோங்க கடக ராசிக்காரர்கள். அடுத்தது நம்மளுடைய ராசியிலே வந்து சூரிய பகவான் நம்மளுடைய ராசியிலிருந்து 2ஆம் வீட்டிற்கு வந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு மாறுறாருன்றதுனால அது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுறது. ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, கேது கூட வந்து அவர் சேர்றாரு. கேது வந்து கொடுக்குற மாதிரியே கொடுத்து அதை அப்படியே வாங்கிட்டு வரான், கட் பண்ணிட்டு வரான். ஸோ 2ஆம் வீடுங்கிறது வந்து தனஸ்தானம். கரெக்டா தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானத்துக்கே போகும்போது நமக்கு வந்து கடவுள் நிறைய காசு தர மாதிரியே காமிப்பாரு. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ரெடியா இருக்கு, நீங்க வந்தா காசு கொடுத்துருவோம் அப்படின்பாங்க. அங்க போன உடனே நம்ம கிட்ட இருந்து காசை வாங்கிடுவாங்க, இது கொடுங்க அப்பதான் நான் உங்களுக்கு அந்த காசு தருவோம் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய சிக்கல்ல வந்து மாட்டி விட்டுடுவாரு. ஸோ நிறைய பணம் ஆசை இந்த மாதம் வேண்டாம், அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. போகிற வர வர மாசத்துல நிறையா அந்த நமக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 3 இல்லை 3 தாண்டி 4, 5, 7, 9 இந்த மாதிரியான இடத்துல வரும்போது நம்ம வந்து அதை சம்பாதிச்சுக்கலாம். இப்போதைக்கு அது நமக்கு வேணாம். ஸோ அன்ஃபேவரபிள். நிறையா பணத்து மேல் ஆசையை வைக்க வேண்டாம், ஒன்று. அடுத்தது வந்து கரெக்டாக 3ஆம் வீட்டில் செவ்வாய் நமக்கு வந்து 5ஆம் அதிபதியாக பார்க்கப்படுறவர். அடுத்தது வந்து 10ஆம் அதிபதியாக பார்க்கப்படுறவர். அவர் 3ஆம் வீட்டில் இருக்காரு அப்படின்றதுனால பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி சனீஸ்வரர் 7ஆம் பார்வையா பார்க்குறாருன்றதுனால உங்களுடைய உத்தியோகத்துல ஒரு சின்ன அபிவிருத்தி அப்படிங்கிறது உண்டு. உங்க கூட வேலை செய்யறவங்கனால சில பல பிரச்சனைகளை வந்து நீங்க வந்து அனுபவிப்பீங்க. அது கொஞ்சம் ஜாக்கிரதையா நீங்க கையாளிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல கரெக்டான விஷயம். அடுத்தது இதுதான் பொது பலனா பார்க்கப்படுறது கடகராசிக்காரர்களுக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அதே பலன் தான். 5ஆம் அதிபதி செவ்வாய் கரெக்டா 3ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. சனீஸ்வரர் 7ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்குறாருன்றதுனால மைண்டு கொலாப்ஸ் ஆகும், ஆசிலேஷனாகவே இருக்கும், ஸ்டெடியா இருக்காது. படிக்கிற பசங்க நிறைய திணறுவீங்க, நிறைய கஷ்டப்படுவீங்க, கான்சன்ட்ரேஷனாக படிக்க முடியாது. சனி பார்வை இருக்குன்றதுனால நீங்கள் எதுக்கும் பயப்பட வேணாம். அதே மாதிரி உங்களுக்கு உங்க கூட படிக்கிற பசங்கனால உங்களுக்கு நிறையா தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். நீங்கள் அதெல்லாம் பார்த்து பயப்பட வேணாம். நீங்கள் பாட்டி நித்திய பிரகாரம் வீட்டில் எழுந்து குளிச்சுட்டு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ கிளம்புறதுக்கு முன்னாடி ஹயக்ரீவர் ஸ்லோகமோ இல்லை சரஸ்வதி அம்பாளுடைய ஸ்லோகமோ ஒரு 5 தடவை சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருங்க. இந்த ஒரு மாசத்துக்கு அடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களை வந்து கையில பிடிக்க முடியாது, பயப்பட வேணாம். ஸோ அதனால நீங்கள் படிப்புல கொஞ்சம் இந்த மாதம் கான்சன்ட்ரேஷனாக இருங்க. நிறைய பேர் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் கொடுப்பாங்க, நீங்கள் அதை பார்த்து பயப்பட வேண்டாம், அது சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கும் இதே பிரச்சனை. இந்த ஆகஸ்ட் மாதம் பெரிய அளவில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. காரணம் 5ஆம் அதிபதி செவ்வாய் கரெக்டாக வந்து 3ஆம் வீட்டில் சனி பார்வை பெறுறதுனால. இன்னொரு விஷயம், கரெக்டாக புத்திர காரகனாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி பகவான் 12ஆம் வீட்டில் ஒரு வருட காலம் பிரயாணம் பண்றாருன்றதுனால ஒரு வருடமும் கொஞ்சம் டஃப் தான். பட் ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன கிரக நிலைமைகள் மாற மாற நமக்கு அது கிடைக்கும். அதனால நானும் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றபடி அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை தான் வந்து நமக்கு மேஜராக நடக்கும். இந்த மாதிரியான கோச்சார பலன்களையும் நம்ம மெயினாக எடுத்துக்கணும். ஏன்னா இவங்க தான் வந்து நமக்கு மெயினாக நம்மளை வந்து இந்த மாதம் நமக்கு இப்படி தான் இருக்கணும், அந்த மாதம் நமக்கு அப்படி தான் இருக்கணும்னு நம்மளுடைய சுய ஜாதகத்தவே ஆக்டிவேஷன் பண்ற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் இந்த கோச்சாரத்துக்கு உண்டு, ப்ரெசன்ட்ல நடக்கிற அந்த கிரக நிலைமைக்கு. ஸோ அதனால நம்ம இதுவும் ப்ரையாரிட்டியாக எடுத்து மாதா மாதம் ராசி பலன்களை வந்து நிறையா யூடியூப் சேனல்ல நிறையா பேர் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா. அது காரணம் வந்து இதுதான். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் வந்து அதீதமான தட்சிணாமூர்த்தியுடைய ஸ்லோகங்களோ இல்லை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்றதுனால அவங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்கும் அப்படின்றது சுவாமி சங்கல்பம். உங்களுக்கு மேற்கொண்டு அதுல வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இங்க இருக்கிற நம்பருக்கு நீங்க வந்து ஃபோன் பண்ணி எங்ககிட்ட வந்து டவுட் கேட்டுக்கலாம். நிறையா சின்ன சின்ன டெக்னிக்ஸு, அதே மாதிரி பிராயசித்தங்கள், பரிகாரங்கள் சின்ன லெவலில் விளக்கேற்றி நிறைய பேருக்கு நிறையா சக்ஸஸ் நடந்திருக்கு, குழந்தை பிறந்திருக்கு, கல்யாணம் நடந்திருக்கு, வியாபாரத்தில் பெரிய விருத்தி வந்திருக்கு. இந்த மாதிரியான சக்ஸஸ் எல்லாமே வந்து சில பேருக்கு கர்மா கம்மியாக இருக்கிற பட்சத்தில் விளக்கேற்றுறதுனாலே கிடைக்குது, சில பேருக்கு வந்து பூஜை பண்ணுறதுனால கிடைக்குது, சில பேருக்கு ஹோமம் பண்ணுறதுனால கிடைக்குது. ஸோ அதனால நம்மளுடைய கர்மா எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் பிராயசித்தங்கள் செஞ்சாலே போதுமானது. அது எந்த மாதிரியான பிராயசித்தங்கள் செய்யணும், பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறது நீங்கள் நம்ம இங்கே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நம்ம கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் வந்து கேட்டேல் அப்படின்னா நம்மளால முடிந்த நல்ல கைடன்ஸை வந்து உங்களுக்கு கொடுத்து எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறதுக்கு சுவாமி மூலியமா, சுவாமியால நம்ம மூலியமா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய பேருக்கு. ஸோ அதை நீங்கள் பண்ணணும் அப்படின்ற நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரமா குழந்தை அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனை, பட் ஆனால் பிறக்கணும் அப்படிங்கிறத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தட்சிணாமூர்த்தி ஜாஸ்தி பூஜா ஆராதனைகள் பண்ணிக்கோங்க. அடுத்தது வேலை சம்மந்தப்பட்டது நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். ஏன்னா கரெக்டாக உத்தியோகக்காரகனாக இருக்கக்கூடியவர், அதே மாதிரி சனீஸ்வரர் கரெக்டாக நமக்கு 9ஆம் வீட்டில் இருக்காரு. 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 3ஆம் வீட்டில் இருக்காரு. செவ்வாயும் சனீஸ்வரரும் ஆப்போசிட்லேருந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்றதுனால சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து கூட வேலை செய்கிறவங்கனால நிறைய உபத்திரவங்கள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீர்கள். அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது வந்து பொது பலனாக பார்க்கப்படுறது. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்ம வந்து விடுவிக்கிறதுக்கு எந்த சுவாமியை நம்ம பூஜைகள் ஆராதனைகள் செய்தால் நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக கடக ராசிக்கு வந்து காசி விஸ்வநாதர் வந்து பார்க்கப்படுறார். கர்மாவை வந்து சரி பண்ணி நமக்கு புண்ணியத்தை பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து விஸ்வநாதர், காசி விஸ்வநாதர் தான் கொடுப்பார். அதனால தான் எல்லாரும் காசிக்கு போங்க, கயாவுக்கு போங்க, ராமேஸ்வரம் போங்கன்னு சொன்னதுக்கு ரீசன். ஸோ நமக்கு அதீதமான கர்மாக்கள் இருந்தால் அந்த கர்ம வினையை சரி செய்து நிறையா நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த காசி விஸ்வநாதர் நமக்கு பொதுவாகவே அவர் கொடுப்பார். அது இந்த கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் அந்த சுவாமியை பிரார்த்தனைகள் பண்ணுறதுனால நிறையா நல்ல விசேஷங்கள் நடக்கும். ஸோ அதனால நான் காசி விஸ்வநாதரை சொல்கிறேன். ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இங்கே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கலாம். அதே மாதிரி ஆன்லைனில் நிறையா பேர் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் அதில் வந்து பலன் அடைஞ்சிருக்கீங்க. அது வந்து என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா, நம்ம இங்கே திருநின்ற ஊரில் ஆஃபீஸ் வச்சிருக்கோன்றதுனால இங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்களும் நமக்கு நேரில் ஆஃபீஸில் வந்து பார்ப்பா. ஸோ அதை தாண்டி நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ஷெட்யூல், அதே மாதிரி ஆன்லைனில் பார்க்குற வாழ்க்கை ஒரு ஷெட்யூல் அப்படின்ற மாதிரி நம்ம சைடில் நம்ம பேக் சைட் டீம் வந்து பிரித்து கொடுத்து அது கிளியராக பண்ணிட்டு இருக்கோன்றதுனால சில பேருக்கு அவங்களுக்கு டைம் இருக்கிற பட்சத்தில், லக் இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு காலையில் கேட்டே இல்லை அப்படின்னா மத்தியானமும் சாயங்காலமும் டக்குன்னு அந்த அப்பாயின்மெண்ட் வந்துடும், டக்குன்னு பார்த்துடலாம். சில பேருக்கு அடுத்த நாள், சில பேருக்கு இன்னும் 2 நாள் கழிச்சு, இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கு. அதனால் நீங்கள் அதை பெருசாக எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு ஆன்லைனில் வரவங்களுக்கு நாங்கள் மேஜர் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். ஏன்னா நேரில் வரவங்களுக்கு நம்மளை பார்த்துடுறாங்கன்ற ஒரு தைரியம் இருக்குது. ஆனால் ஆன்லைனில் இருக்கிறவங்க வந்து பணம் அனுப்பி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்ஃபார்ம் பண்ணிட்டே இல்லை அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த பயம் சீக்கிரமாக சரியாகணுன்றதுனாலேயே ஆன்லைனுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து நாங்கள் சீக்கிரமாக பார்த்துட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு ஏதானும் சந்தேகங்கள் இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணி மேற்கொண்டு நல்லா சுபிக்ஷமாக எல்லாரும் அந்யோன்ய சந்தோஷ சகஜமாக இருக்கணும்னு நான் சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.